வணக்கம். செந்தன தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் தர்மிகா ஞானநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசபந்து தென்னகோனை கைது செய்ய வேண்டாம். பரீட்சைகள் நடத்துவதில் அதிக கவனம். போலீசாருடன் நட்பில் இருக்கும் சட்டவிரோத தொழிலாளர்கள். கிளிநொச்சியில் வன்முறை சம்பவம், 3 பேர் கைது. இரட்ட கொலை உடல்கள் நல்லடக்கம். முகநூல் ஒன்று கூடல், 29 பேர் போலீசாரால் கைது. விபத்தில் மௌலவி பலி. இசாரா செவ்வந்தி மாலத்தீவுக்கு சென்றாரா? இலங்கை ஒருவரின் மோசமான செயல். கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சைகள் நடைபெறும் காலகட்டத்தில் எதிர்பாராத வானிலை காரணமாக ஏற்படக்கூடிய இடையூறுகளை தவிர்த்து பரீட்சையை நடத்துவதற்கு அனர்த்த முகாமைத்துவ மையமும் பரீட்சை திணைக்களமும் விசேட கூட்டு திட்டத்தை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளன. அதன்படி இந்த ஆண்டு பரீட்சை காலத்தில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கும் பரீட்சை கடமைகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகளுக்கும் ஏற்படக்கூடிய இடையூறுகளை தவிர்க்க அவசர கால பதில் ஒருங்கிணைப்பு பொறிமுறையை வலுப்படுத்த அனைத்து பங்குதாரர்களை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகளை இந்த கூட்டு திட்டம் கோடிட்டு காட்டியுள்ளது. சட்டவிரோத செயற்பாடுகளை முன்னெடுப்பவர்கள் போலீசாருடன் நட்பாக இருப்பதால் போலீசாரிடம் முறைப்பாடுகளை மேற்கொள்வதற்கு மக்கள் அஞ்சுகின்றனர். இது ஆபத்தான நிலைமை என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் குறிப்பிட்டார். கிளிநொச்சி கல்வி வளர்ச்சி அறக்கட்டளையின் 15வது ஆண்டு நிறைவு விழா கிளிநொச்சி மாவட்ட திறன் விருத்தி பயிற்சி நிலையத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை அறக்கட்டளையின் தலைவரும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனை பணிப்பாளருமான மருத்துவ கலாநிதி த. சத்தியமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் அறக்கட்டளையின் 15வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு உருவாக்கப்பட்ட மலரை வெளியிட்டு வைத்து உரையாற்றினார். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பெரியகுளம் கிராம அலுவலர் பிரிவின் கட்டைக்காட்டு பகுதியில் கடந்த 4/3/2025 குடும்பம் ஒன்றின் மீது மேற்கொள்ளப்பட்ட வாள்வெட்டு தாக்குதலில் தொடர்புடையவர் என சந்தேகத்தின் பெயரில் இதுவரை 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த வாரம் ஒருவரும் நேற்றைய தினம் பிரபல யூடியூபரான கணவன் மனைவி உள்ளடங்களாக 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட இருவரும் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் முன்னிலையில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். மூதூர் தகாநகர் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை 14 இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலம் மூதூர் கிறிஸ்தவ சமக்காலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை 16 காலை நல்லடக்கம் செய்யப்பட்டது. நல்லடக்கத்தில் அதிகளமானவர்கள் கலந்து கொண்டனர். குறித்த கொலை சம்பவத்தில் மூதூர் தகாநகர் பகுதியைச் சேர்ந்த ராஜகுமாரி சக்திவேல் 74, ராஜேஸ்வரி சக்திவேல் 68 ஆகிய இரு சகோதரிகள் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
கம்பகா பியகம பகுதியில் உள்ள ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விருந்துபசாரத்துக்கு முகநூல் மூலம் ஒன்று கூடிய இளைஞர்கள் குழு ஒன்றை இன்று காலை சுற்றி வளைத்த போலீசார் 29 பேரை கைது செய்துள்ளனர். குறித்த விருந்து நேற்று 15 இரவு ஆரம்பித்ததாக கூறப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட ஹோட்டலில் விருந்து நடைபெறுவதாகவும் நள்ளிரவில் கூட அதிக சத்தங்கள் எழுப்புவதாகவும் அப்பகுதி வாசிகளை துன்புறுத்துவதாகவும் 119 என்ற போலீஸ் அவசர எண்ணுக்கு தகவல் அளித்தனர். கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் அங்கிருந்து 3 பேர் போதைப் பொருள் வைத்திருந்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். இன்று காலை 7:30 மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் காத்தாங்குடியைச் சேர்ந்த 42 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான மௌலவி MSM Sabir என்பவரே உயிரிழந்துள்ளார். கல்முனையிலிருந்து மட்டக்களப்பை நோக்கி வந்த அரச பேருந்துடன் பின்பக்கம் இருந்து வந்த மோட்டார் சைக்கிள் மோதி இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் மோட்டார் சைக்கிளில் பின்பகுதியில் இருந்து பயணித்த மௌலவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் பிரேத பரிசோதனைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்குக்கு மூளையாக செயற்பட்டதாக கருதப்படும் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கடல் வழியாக மாலைதீவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. போலீசார் தேடலை ஆரம்பிக்க முன் சக்தி வாய்ந்த பாதாள உலக கும்பலை சேர்ந்த ஒருவரால் செவ்வந்தி மாலைதீவுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தகவல் கசிந்துள்ளன. மேலும் இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வெளிநாட்டில் இருக்கும் பாதாள உலக கும்பல் உறுப்பினர் கையாண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவே பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தியை கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளனர். சிங்கப்பூரில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்தில் பணிபுரியும் இரு விமான பணிப்பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்ய முயன்ற பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு அத்திரகிரி பகுதியைச் சேர்ந்த 38 வயதுடைய நபரே விமான நிலைய போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று 15:10 மணி அளவில் சிங்கப்பூரில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். வருகையின் போது சந்தேக நபர் அதிக குடிபோதையில் விமானத்தில் பணிபுரியும் 2 விமான பணிப்பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்த முயன்றார். அதன்படி விமான பணிப்பெண்கள் இருவரும் சம்பவம் குறித்து விமானத்தின் பைலட்டிடம் தெரிவித்ததை அடுத்து அவர் கட்டுநாயக்க விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் தரையிறங்கியதும் இலங்கை குற்றப்பிரிவு பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை கைது செய்து கட்டுநாயக்க போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர்.
இத்துடன் செந்தழலின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.